ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து கொடைக்கானலில் இருக்கிற ரெசார்ட்டு. இந்த ரெசார்ட் தான் வந்து ஒரு ஃபாரினோட வீடு. 1947க்கு முன்னாடி அவர் வந்துட்டு இந்தியா விட்டு போயிட்டார். இது வேறு ஒருத்தர் ஹேண்ட் ஓவர் பண்ணி இது ரெசார்ட்டாக கன்வெர்ட் பண்ணி ஹோட்டலாக இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நேரடி பார்வையில் தான் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலை வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இந்த ஹோட்டலில் இருக்குது. நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ரெசார்ட்டோட பேக் சைடில் இருக்கிற யார்ன் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபுல்லாக வந்து டேபிள் சேர் போட்டிருப்பாங்க. இது உள்ளே இருக்கிற curtains, screens, hanging, wall hangings. இது ஒரு ஹாலு. இங்கே வந்து 6 7 ரூம் இருக்குது. இந்த 7 பேர் வந்து இந்த 2 ஹாலை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபாரினர் வாங்கின மெடல்ஸ் எல்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு நல்ல ஃப்ரேம் போட்டு வச்சுருக்காரு. ஒரு ஒரு நாளைக்கும் வந்துட்டு ஒரு ஒரு விதமான இதுவாக இருக்குது. இல்லாமல் டெய்லி வந்து க்ளீன் பண்ணி அவருடைய இன்டென்ஷன் வந்துட்டு அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காராம். பாருங்கள் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பழைய காலத்து ரேடியோ வச்சுருக்காங்க பாருங்கள், மறக்காமல். இதெல்லாம் ஒரு இதுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வால் லேம்ப்பு, இந்த குஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஹில் ஸ்டேஷனில் இந்த அளவுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்குது. பழைய காலத்து ஃபோன் இருக்குது, இந்த குதிரை பொம்மைகள், இந்த வாட்சும் பழைய காலத்து இது. இது வந்துட்டு இந்துவோடைய சின்ன சின்ன ஐடல்ஸ் வச்சுருக்காங்க. Really extraordinary. So இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கப்ப இந்த ஹேங்கிங் வந்து கலம்காரி பிரிண்ட்டு. இந்த கர்டன்ஸ் பாருங்கள் எவ்வளோ வந்து டிலைட்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். This is made by silk. ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் ராயல் லுக்கில் இருக்குது இந்த ரூம்ஸ் எல்லாம். இதுவும் கலம்காரி பிரிண்ட்டு. இது வந்து இந்தியன் கரன்சியை வந்துட்டு நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டாக்குமெண்டேஷனை ப்ரெசன்டேஷன் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா ஃப்ரேம் போட்டு. இந்த மாதிரி சின்ன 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 ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப மைன்யூட்டாக செக் பண்ணி அதை வந்து டிஸ்பிளே பண்ணது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது அந்த காலத்து வால், போர் வீரர்கள் அடித்து வச்ச வால். மோஸ்ட் ஆஃப் the இது வந்து ஃபர்னிச்சர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த ஃபாரினர் யூஸ் பண்ண ஐட்டம்ஸை அப்படியே வச்சுருக்காங்க, கொஞ்சம் கூட மாறுதல் இல்லாமல். ஸோ இந்த ஃப்ரேம் பாருங்கள், ஓல்டன் டேஸ் ஃப்ரேமு, பட் அப்டேட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கடிகாரம், கிருஷ்ணர் ஐடல், ஸோ இந்துவோட கடவுள்ஸ் எல்லாருமே வச்சுருக்காங்க. இந்த பீரங்கி ஒன்று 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 வந்து செலக்டிவ். இது வந்து கலம்காரி பிரிண்ட்டு. இந்த இடத்துல வந்து கிளியோபாட்ராவை பெயிண்டிங் பண்ணி அதில் வந்துட்டு கண்ணாடி இதுவெல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தாலே கிளார் அடிக்கும். ஸோ that நான் வந்து இந்த வீடியோவை வந்து கேமராவை திருப்பிட்டேன் நான். இதுதான் டைனிங். இப்போ தான் நீங்கள் பார்க்குற இந்த கிளியோபாட்ராவோட இது. இது ஃபுல்லாக மிரர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் நாங்கள் இருக்கிற ரூம் கூட டைனிங் ஹால். ஸோ இதுதான் நாங்கள் ஃபுல்லாக இது பண்ணுறோம். இதுக்கு ஆப்போசிட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்த ரூமு. இந்த ரூம்குள்ளார ஒரு பாத்ரூம். பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் கிளாஸில் வச்சுட்டு பார்ட்டிஷன் பண்ணி வச்சுன்னு டிசைன்ஸ் எல்லாம் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அப்டேட்டில் வச்சுருக்குறாங்க. அதுதான் வந்துட்டு ரொம்ப ஹைலைட்டான இந்த ரெசார்ட்டோட இது. நோ டிஸ்டர்பன்ஸ், எந்த பார்ட்டிஸ் யார் வந்திருக்காங்க ஏது வந்திருக்காங்கன்றதுலாம் கிடையாது. ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட்ட பிறகு இங்கே பாருங்கள், எங்களோட வந்த டிரைவர் எப்படி வந்து போர்வையை போத்துட்டு உக்காந்துட்டு இருக்காரு during the night time. So உள்ள ரூமில் வந்து மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருக்கிறாங்கனால நாங்கள் ரூம் காட்டலை. ஸோ ரூம் காட்டணுன்றது தான், ஆனால் காட்ட முடியாது. ஏன்னா 2 பேர் தூங்குறாங்க, ஒருத்தர் பாத்ரூமில் இருக்கிறாங்க. சாரி. ஸோ இந்த மாதிரி இந்த சோஃபா, இந்த குஷனு, இந்த டைனிங் செட்டு, இந்த சேர் பார்த்தீங்களா, இது வந்து ஏர்லி மார்னிங்கில் சன்ரைஸை எடுக்கணுன்றதுக்காக 5:30க்கெல்லாம் நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் மட்டும் கிடையாது, இந்த ஹோட்டல் இந்த ரெசார்ட்டில் தங்கினவங்க எல்லாருமே வெளியில் வந்துட்டு ஒரு ஒரு பக்கமாக அலைஞ்சிட்டு அவங்கவுங்க கேமரா கையுமா போயிட்டு இருந்தாங்க. நான் எடுத்த ஆங்கிள் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு எப்படி இல்லைன்றதை சொல்லுங்கள். ஆனால் இந்த வியூஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர், பாலு மகேந்திரா, பாரதி ராஜாவுடைய ஃபோட்டோகிராஃபர்ஸு, கண்ணன் நிவாஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரதி ராஜா பிக்சர் மாதிரி இருக்கும். இதுக்காகவே மெனக்கட்டு இந்த நேரம் வெயிட் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இயற்கையை ரசிக்கிறவங்க அவங்க. இந்த காட்சிகள் வந்து ரொம்ப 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 இதுவாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு மக்களே எல்லாரும் ஃபேமிலியோடு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Yearly once or 2 years once or லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய மெனுமெண்ட்டாக உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். இது அந்த ரெசார்ட்டோட பேக் சைடு இங்கேருந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். கீழேருந்து நீங்கள் நான் மேலேருந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு ஆழத்தில், எந்த அளவுக்கு நாங்கள் உயரத்தில் இருக்கிறோன்றது உங்களுக்கு தெரியும். கீழே வண்டிகள் போகிறது உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் பாருங்கள். ஸோ ரொம்ப ஹைட்டு, எவ்வளோ தான் ஹைட்டாக இருந்தாலும் குளிர் பொறுக்கவே முடியல எங்களால். ஸோ இது வந்துட்டு ஒரு 200 மீட்டர்ஸ்க்கு அந்த ரெசார்ட்க்கு முன்னாடி 200 மீட்டர்ஸ் பெரிய லான் இருக்குது. அந்த லானை வந்து டிசைன் டிசைனாக வந்துட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது மக்கள் இது வந்து ரோஸ் பாருங்கள். இந்த ரோஸுன்னு சொல்கிறோம், ஆனால் ரோஸோட பெடல்ஸ் ஆச்சும் ரோஸோட லீவ்ஸ் ஆச்சும் ரொம்ப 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 திக்காக இருக்கிறதுனால இந்த ரோஸ் வந்து உழவே உழாது. ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம சென்னையிலேயோ வேறு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தமான ரோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மிருதுவான தன்மை இருக்கும். அதோட இலைகள் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா? ஏன்னா இங்கே வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது. ஆனால் ரோஜா வந்து கண்ணை பறிச்சுட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் வேணால் பார்த்துட்டே இருக்கலாம். ஆனால் செடியில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ரோஸ் வந்து அதனோட அழகு, அதனோட புன்சிரிப்பு தெரியும். ஒன்ஸ் நம்ம ரோஸை கட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். இது பாருங்கள், அந்த பக்க சைட்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு காட்ட போகிறேன். இது வந்து பேக் சைடோட இந்த ரெசார்ட்டோடைய பேக் சைடு என்ட்ரன்ஸு.
ஒன்று ஒன்று நுணுக்கமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்துட்டு இந்த ஸ்டே பண்ணுறவங்களோட கோட்ரஸ் இங்கே இருக்குது. ஸோ இதுதான், இது வரைக்கும் தான் இந்த யார்டு. இங்கே இந்த யார்டு திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு இது கிடைக்கும். நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பனியில் எப்படி ஓடுறாங்க பாருங்கள். ஸ்வெட்டரெல்லாம் போட்டுட்டு ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. குளிர் தாங்கவே முடியல. ஸோ நான் எடுத்ததெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்களே, நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கும். இங்கே இந்த ஃப்ளார் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது ஒயிட் கலரில். ஸோ இதெல்லாம் வந்து வித்தியாசமான இதுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. விதவிதமான ஃப்ளவர்ஸ் செடிகள் வச்சுருக்காங்க, எப்படின்னு தெரியல. இந்த ரெசார்ட்டை சுற்றி சுற்றி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர் அண்ட் டேபிள் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த வியூ பாயிண்டில் வேணால் உக்காந்துட்டு நீங்கள் வந்துட்டு கதை பேசியிருக்கலாம். அவங்கள யாருமே என்னென்ன கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நான் சொன்ன இந்த பாயிண்ட்டு தான். நான் இங்கே இருக்கிறேன் பாருங்கள். கீழே நான் எவ்வளோ மேலே உயரத்தில் இருக்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கீழே வண்டி போகும் பாருங்கள். Look at this, car போகுது பாருங்கள். எந்த அளவுக்கு பனிமூட்டம், நான் எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு சில நேரத்துலலாம் அந்த கேமராவெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து ஷேக் பண்ணிடுறாங்க. ஒருத்தர் வந்து கட் பண்ணிட்டு வெளில போய் உக்காந்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ரொம்ப சிரிப்பாகவும் ஜோவியலாகவும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு காலையில் எடுக்கிறப்ப இருந்த சந்தோஷத்தை நான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். எப்படி இருக்குதுன்றது நீங்கள் தான் சொல்லணும். எந்த அளவுக்கு வந்து அந்த கிளைமேட் வந்துட்டு புல் தர மாதிரி அந்த பனிமூட்டம் போயிட்டு எல்லாமே வந்து ஈக்குவல் ரேஞ்சாக இருக்குது. ஏன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், நான் எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கிறேன், நீங்கள் பாருங்கள் கீழே வண்டி போகுன்னிட்டு. இப்போ நான் உங்களுக்கு கேமராலாம் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே வந்துட்டு ஒரு மிஸ்ட் பனிமூட்டம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது கீழே நான் தப்பி தவறி கால் வச்சேன்னா அதில் பாதாளத்துக்கு போயிடணும் அந்த அளவுக்கு. இதுதான் இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ரெசார்ட்டோடையது. ஸோ இதெல்லாம் வந்து சுற்றி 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 எடுத்துகிட்டே இருக்காங்க. ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா பாலு மகேந்திரா தான், நிஷா, நிவாஸ், கண்ணன். ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் மிதமிஞ்சிடுவாங்க போல இருக்கு. ஒருத்தரும் ஒரு ஒரு ஆங்கிள் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் எடுத்த ஆங்கிள் உங்களுக்கு எப்படி இது பாருங்கள், புதுசாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. இன்னுமே பொழுது விடியல, 5:30 தான் ஆயிருக்கு. இவங்க ரெசார்ட்டில் போட்டு இருக்கிற லைட் மூலிமா தான் இந்த லைட்டிங் தெரியுது. இங்கெல்லாம் பாருங்கள், மிஸ்ட் பனிமூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். கொடைக்கானல் இன்னும் பொழுது வெடியவே இல்லை, வீடுகளும் வாசல்களும் தெரியல. இந்த பார்த்தீங்களா 300 மீட்டர்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சேர்ஸ் போட்டிருக்காங்க, டேபிள்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே இந்த Anglo Indian style, foreigner style. இந்த அளவுக்கு ரிச்சாக இப்போல்லாம் பண்ணவே டிசைன் பண்ண முடியாது. பண்ணாலும் காஸ்ட்லியாக இருக்கும். It is very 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 old. இந்த இந்தியன்ஸ் நம்மளுக்கெல்லாம் வந்து தெரியல மலை பிரதேசம் குளிர் பிரதேசத்துலலாம் எப்படி இருக்கணும்னு. ஆனால் இங்கே வந்து ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள் வந்து இதை நல்லா என்ஜாய் பண்ணி இந்த கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம மக்கள் இப்போ தான் கொஞ்சம் காலமாக போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பார்த்துட்டே இருக்கலாம், ரசிச்சுட்டே இருக்கலாம். என்ன ஏதுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன ஒன்று, அடிக்கடி 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் டீ சாப்பிட வேண்டி வரும். டீ குடுக்குறப்ப சூடாக இருக்கும். உங்கள் கையில் சிப் பண்ணிங்கன்னா பச்சை தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து குளிர் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. ஸோ ரொம்ப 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 நைஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசார்ட் வந்து 2-3 படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தங்கியிருந்தேன். இப்போ நான் எடுக்கிற இதுதான் இந்த ரெசார்ட்டோட நேமு. நான் கீழே வந்துட்டு உங்களுக்கு அந்த நேம் போர்டை காட்டணுன்றதுக்காக கீழே இறங்கி வந்திருக்கிறேன். கீழே இறங்கி வந்துட்டு மேலே போகிறதுக்கான வியூ காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்கும் பாருங்கள் பனிமூட்டத்தோட. ஐயோ, தெரியுதுங்களா? இதுதான். ஸோ கிட்ட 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 போனால் தான் உங்களுக்கு வந்துட்டு அதோட இது தெரியும். இல்லைன்னா வந்து பனி மூட்டம் எல்லாமே க்ளோஸ் ஆகி தெரிஞ்சிச்சே இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும் கொடைக்கானலெல்லாம் போனீங்கன்னா. இது வந்துட்டு தரதான் நினச்சிங்கன்னா பாதாளத்தில் விழுந்துருவீங்க. ஏன்னா பனி அந்த அளவுக்கு இருக்கும். அட்லீஸ்ட் 8:30 9 o'clock வரைக்கும் இந்த பனி, இந்த மிஸ்ட் வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குமா. அது மேலே போகிறப்ப தான் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ பேர் வெளியில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எந்த ஆங்கிளில் எடுக்கலான்னு சொல்லிட்டு. இது another side of the resort. 3-4 side நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இது பாருங்கள், ஸ்விங்கில் நான் உக்காந்துட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த வயசுலேயும் ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். அதுக்காக வேண்டி பசங்களுக்காகவும் ஃபேமிலிக்காகவும் இந்த ஸ்விங் வச்சுருக்காங்க. இதில் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்துட்டு டீ காஃபி எல்லாம் வந்து உங்களோட காசில் தான் வாங்கணும். அவங்க பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் ஃப்ரீயாக தருவாங்க. Unlimited breakfast that will see later. நீங்கள் பாருங்கள், ஒயிட் கலரில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஏன் இந்த ஒயிட் கொடுத்தாங்கன்னாக்கா அந்த கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு வந்து அது தெரியணுன்றதுக்காக. இங்கே பாருங்கள், பனிமூட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சூரியன் வந்து கிளம்பி வராரு இப்போ தான். ஒரு சில சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் சின்னதாக தான் தெரியும். ஆனால் அதோட மேகமூட்டங்கள் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இந்திரலோகத்தில் எப்படியெல்லாம் இருப்பாங்களோ அந்த மாதிரிலாம் டிசைன். இங்கே பாருங்கள், கொடைக்கானல் is waking அப். கொஞ்சம் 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 கொஞ்சமாக தெரியுறாங்க. எவ்வளோ சின்ன சின்னதாக மேட்ச் பாக்ஸ் அளவில் வந்து பில்டிங்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ தான் பொழுது வெடியவே பொழுது வெடியுது, கொஞ்சம் கொஞ்சமாக வெடிஞ்சிட்டு வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான சீனரிஸ் வந்துட்டு க்ளவுட்ஸ் வந்து மூமெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு தெரியுது பாருங்கள். இந்த பனி குளிர்லேயும் ஒரு காக்கா வந்து அவ்வளோ தைரியமாக இங்கே உக்காந்துட்டு இருக்குது இந்த கேட் மேலே. ஸோ இந்த பக்கத்தில் வந்துட்டு கவர்மெண்ட்டோட ஃப்ளவர் கார்டன். இந்த ஃப்ளவர் கார்டன் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு இந்த ரெசார்ட்க்கு பக்கத்தில். See look at this. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அழகான பனிமூட்டத்தில் கொடைக்கானல் தெரியுது பாருங்க. பில்டிங் தெரியுதுங்களா? கொஞ்சம் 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 கொஞ்சமாக தெரியுது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் இருக்குதுங்க வீடு.
கீழ இருந்து மேலே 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 போயிட்டே இருக்காங்க, கட்டிகிட்டே இருக்காங்க போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த புகைகள் வந்து மேல் நோக்கி போக போக அந்த சூரிய கதிர்கள் பட்டவுடனே தான் மேலே போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இதெல்லாம் வந்து சொன்னால் புரியாது, ரசித்தாலும் புரியாது. நேராக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் இதோட அழகு வந்து அந்த அளவுக்கு எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்றது தெரிய வரும். மக்களாகிய நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள், தனியாலாம் போயிடாதீங்க. காசு நிறைய இருந்தால் கூட தனியாக போனாலாம் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டும் பண்ணவே முடியாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் நீங்கள் வந்துட்டு அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷனேட்டை பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே வந்து கப்புள்ஸாக இருப்பாங்க, ஃபேமிலிஸாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. 4-5 பேர் சேர்ந்து போயிருப்பாங்க, கப்புள்ஸ் வருவாங்க, இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருப்பாங்க. சுற்றி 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 பார்த்தீங்கன்னா எல்லாருமே கை கோத்துட்டு நல்லா ஜாலியாக ரவுண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பனியெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்படுத்துறதே கிடையாது. மேலேருந்து கீழே வரப்போ ஈவினிங் நாங்கள் வரப்போ தான் பார்த்தோம் நிறைய இளம் ஜோடிகள். இங்கே பாருங்கள், மேகமூட்டம், மேகம் மேலே மேல் நோக்கி போகுது. இப்போ பாருங்கள், ஓரளவு 25% வந்துட்டு உங்களுக்கு வந்து வீடுகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் சூரிய கதிர்கள் பட்டு தெரியுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது பாருங்கள். இங்கே 2 பேர் நின்றுட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள் அந்த பக்கம். இதெல்லாம் ஃபுல்லாகவே அந்த ரெசார்ட்டு தாங்க, பெரிய ரெசார்ட்டு. அதை சுற்றி இருக்கிறதும் இல்லாமல் அது கூட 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 போயிட்டே இருப்பாங்க. என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னே தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து கதை வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு செஞ்சிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இயற்கையை ரசிக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் இந்த கொடைக்கானலை மிஸ் பண்ணவே கூடாது லைஃப்பில். அதுதான் என்னுடைய தாழ்மையான ரிக்வஸ்ட். காரணம் வந்து இயற்கை, இயற்கை, இயற்கை. இந்த இயற்கை வந்துட்டு பார்க்குறதுக்கு கண் கோடி வேணும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மனிதர்கள், ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து போயிட்டே இருக்காங்க. லட்சக்கணக்கான மனிதர்கள் சீசனில் வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பிஸியாகவே இருப்பாங்க, அவங்கவுங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இந்த கொடைக்கானலில் நான் பார்த்தது ஒருத்தர் கூட வந்துட்டு முகம் வந்து சோகமாகவே இருந்து நான் பார்த்ததே இல்லை. கமெண்ட் அடிக்கிறாங்க, ஐயோ நான் இது பார்க்கல, நான் அது பார்க்கலன்னு சொல்கிறாங்களே தவிர யார் முகத்துலேயும் வந்து சோகம் என்றதே பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு each and every one they are enjoying the life. அதுதான் வந்துட்டு நாங்கள் அங்கே பார்த்த ஒரு அற்புதமான ஒரு தருணம். இந்த ரெசார்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12,000 ருபீஸ் இதோட ரெண்டல் ப்ளஸ் வந்து GST 12,000 rupees per 12 hours. So இந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்த உடனே உங்களுக்கு வந்து வெளிச்சம் தெரியுது. இந்த வெளிச்சத்தில் கூட பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது. இந்த கொடைக்கானல் லாங் வியூவில் பார்க்குறோம். இந்த 360ன்னு சொல்லுவாங்கள்ல ஆங்கிள், அந்த மாதிரி ஆங்கிளில் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். இப்போது நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதிசயம், ஆனால் உண்மை. இதுதான் வந்துட்டு நாங்கள் கொடைக்கானலில் நாங்கள் பார்த்த ஒரு பெரிய பிரமிப்பு. பிரமிப்பு என்னை கண்ணை விட்டு அகலவே இல்லை. நான் வந்து கொடைக்கானல் விட்டு வந்து ஒரு வாரம் ஆனால் கூட நான் இன்றைக்கும் நான் கொடைக்கானலில் தான் இருக்கிறேன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப இப்போ நாங்கள் பாருங்கள், இந்த கொடைக்கானலில் ஒரு வெள்ளை பூனையை பார்த்தோம். அந்த பூனையோட பேசுகிறப்ப அந்த பூனை கூட எங்களோட பேசிச்சு. ரொம்ப வான்னு கூப்பிட்ட உடனே வந்துடுச்சு. அதுக்கு குளிரே தெரியல. ஆனால் கூப்பிட்ட உடனே பேச ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தன்னோட வாலை மடக்கிட்டு எவ்வளோ அழகாக உக்காந்துச்சு பாருங்கள். இங்கே இருக்கிற மிருகங்கள், விலங்குகள் கூட பாருங்களேன், ஒரு விதத்தில் வந்து பெருசாக தெரியும் நம்ம சென்னையிலையோ வேறு இடத்துல இருக்கிறப்ப. இப்போ வந்து காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எங்களை கூப்பிட்டுட்டாங்க. தோசை, இட்லி, வடை, தோசை, இட்லி, வடை, ப்ரெட்டு, ஜாமு, ஆம்லெட்டு, ஒரு பைனாப்பிள் ஜூஸு, ஒரு காஃபி ஆர் டீ. இதுதான். சட்னி வந்து 3 விதமான சட்னி, ஒரு சாம்பார். அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணால் நீங்கள் சாப்பிடலாம். No restriction. எத்தனை பிரெட் வேணால் சாப்பிடலாம், எத்தனை ஆம்லேட் கேட்டாலும் கொடுப்பாங்க, எத்தனை இட்லி வேணாலும் கொடுப்பாங்க, கல் தோசை வேணும்னாலும் கல் தோசை கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ வெளியில் வந்த பிறகு தான் தெரிஞ்சது இதெல்லாமே பில்லிங்கில் ஆட் ஆகியிருப்பாங்க. ஆனால் சும்மா வந்து காம்ப்ளிமெண்ட்ரி சொல்லுவாங்க. But it is worth while. ஏன்னா வந்து கொடைக்கானல்லலாம் ஹோட்டல்லலாம் நீங்கள் போய் சாப்பிட முடியாது. 2 இட்லி வந்துட்டு 87 ரூபாய், ஒரு காஃபி வந்து 48 ரூபாய் ஒரு ஆர்டினரி ஹோட்டலில். கொஞ்சம் ரிச்சான ஹோட்டல் போனீங்கன்னா 85 ருபீஸ் ஆன்வர்ட்ஸு. ஒரு தோசை வந்து 190. ஸோ 190ல் ஆரம்பித்து 265. அது முடிச்சுட்டு நாங்கள் குணா குகையை பார்க்குறதுக்காக நாங்கள் வெளியில் கிளம்பி வந்துட்டு இருக்கிறப்போ ஆன் the வேயில் நம்ம வண்டி போயிட்டே இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்கள. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா, இது பக்கத்தில் ஒரு மிருக விலங்குகள் சரணாலயம் இருக்குது. அது காசு கொடுத்து தான் போகணும். எவ்வளோ ஜனங்க நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த இடத்த நாங்கள் பார்த்துட்டு குணா குகைக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து நாங்கள் போயிட்டே இருந்தோம். என்ன ஒரு ட்ராபேக்னால், கடைசி வரைக்கும் எங்களால் குணா குகையை பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்துட்டு ஹெவி க்ரௌடு, சீசன்ன்றதுனால அது மாதிரி இருந்தது. ரெண்டாவது எங்களுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், ஆன் the வேயில் வந்துட்டு snacks, veg, fruits cut பண்ணி வச்சுருக்கிறது. மக்கள் வந்து ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு watermelon, cucumber, pineapple and mango plus வந்துட்டு வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை, சுண்டல், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் அங்கெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அங்கெல்லாம் மலை பிரதேசம், இந்த குளிரெல்லாம் போனீங்கன்னா சும்மாலாம் நிற்கவே முடியாது. ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். அப்போ தான் உங்களால் வந்துட்டு ஒரு பாடியை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாக வச்சுட்டு இருக்கும்போது ஆக்டிவாக இருக்க முடியும். இல்லைன்னா வந்துட்டு குளிர்னால வந்து உங்களால் எழுந்து நிற்க முடியாது, நடக்க முடியாது. ஈவன் யங்ஸ்டராக இருந்தாலும் ஏஜ்டாக இருந்தாலும் அதே தான். பட் எல்லாருமே வந்து ஜர்க்கின் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஷால் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் பேண்ட் ஷர்ட் போட்டுகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து ஸ்வெட்டர் வித் மஃப்ளரு, ஷாலு இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்பு, பஜ்ஜி, அதுக்கப்புறம் சிக்கன் 65 இந்த வெரைட்டிஸ் இருந்தது. எங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல. ஆனால் பக்கத்தில் போயிட்டு அந்த கார்ன் வந்துட்டு வேக வச்சு விற்கிறதுக்கு பதிலாக இவங்க சூடு பண்ணி லெமன் அண்ட் லெமன் சால்ட்டும் மிளகா பொடியும் தடவி கொடுத்தாங்க. அதுதான் நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருந்தோம். என்னதான் இருந்தாலும் எங்களோட ஆசை வந்து நிராசை ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா குணா குகையை பார்க்கவே முடியல. பாருங்கள், இந்த கார்ன் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வண்டியில் போயிட்டே இருக்கிறப்போ ஒரு பைட் பண்ணிவிட்டு பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு போயிட்டே இருந்தோம். அங்கேருந்து நாங்கள் இறங்குறதுக்கு சீக்கிரமாக இறங்கிடணுன்றதுக்காக தான். காரணம் வந்து நாங்கள் இறங்குறதுக்கு முன்னாடியே 2:30 3 o'clock வர ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் கீழே இறங்க முடியாது. பனிமூட்டம் வந்துடுச்சுன்னா கார் வந்து கீழே போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சரி, கீழே வந்துட்ட பிறகு இதுதான் வந்து கொடைக்கானலுடைய லேக்கு. பாருங்கள், முன்னாடி நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறப்பவும் ஒரு 2000ல் போகிறப்பவும் இந்த ஃபவுண்டன் கிடையாது, வெறும் லேக் மட்டும்தான் இருக்கும். இந்த லேக்கில் வந்து இந்த ஃபவுண்டன் வச்சுருக்காங்க. அதுதான் ஒரு அதிசயம். இந்த Kodaikanal bus stand, Kodaikanal lake எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஆனால் போர்ட்ஸ் எல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த ஃபவுண்டன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது அடிஷ்னலாக கொடுத்துருக்கிறது இப்போ தான். இதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் எல்லாம் இருந்து எங்களுக்கு டைம் பத்தலைன்றதுனால நாங்கள் வந்துட்டு இப்போயே கிளம்பிட்டோம். காரணம் வந்து நைட் டைமில் வந்து கொடைக்கானலில் வந்துட்டு அந்த கொண்டை ஊசி பின் வளைவுகள் எல்லாம் நம்ம கிடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். எதிர்க்க இருக்கவங்க ஹாரன் கொடுக்க மாட்டாங்க ஒரு சில நேரத்தில். ஸோ அதனால் பொழுது சாயறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பழனிக்கு போயிடணுன்ற டிட்டர்மினேஷனோட தான் நாங்கள் வந்து எங்களுடைய இதுவெல்லாம் வந்து ஷெட்யூலெல்லாம் மாற்றிட்டோம். ப்ளஸ் வந்து எங்களுக்கு சேலம்லேயும் உங்களுக்கு வந்து லாட்ஜ் கிடைக்கல, ஹோட்டல் ஸ்டே பண்ணுறதுக்கு கிடைக்கலன்றதுனால சேலத்தில் வெறும் செல்வி மெஸ் மட்டும் போயிட்டு சேலத்தை சுற்றி பார்த்துட்டு நேராக பெங்களூர் வந்துட்டோம். ஸோ இதுதான் எங்களுடைய கொடைக்கானல் டு சேலம் உடைய ட்ராப். ஆனால் நம்ம நின்றுட்டு இருக்கிறது இன்னமும் கொடைக்கானலுடைய லேக்கை மகிழ்ச்சியோடு பங்குக்கிறது தான். இப்போ பாருங்கள், நாங்கள் வர வழியில் வெள்ளி ஃபால்ஸ், வெள்ளி அருவின்றது வந்து காட்டுறோம் பாருங்கள். நாங்கள் காரில் இருக்கிறப்ப பேக் சைட்லேருந்து பிடிச்சது இந்த இது அருவியெல்லாம். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய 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 அங்கங்கே நின்று செல்ஃபி எடுப்பாங்க. ஒரு வழியாக நாங்கள் வந்து பழனிக்கு வந்துட்டோம். பழனிக்கு வரப்போ நாங்கள் வந்து ஹோட்டல் நட்சத்திரான்ற லக்ஷ்மி பவனில் தான் மீல் சாப்பிட்டோம். போகிறப்பவும் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. ரேட்டும் ரீசனபிள், குவாலிட்டி நல்லா இருந்தது. ஹோட்டல் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து வெரி குட், நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ஸோ நாங்கள் இதே ஹோட்டலை வந்து செலக்ட் பண்ணி வெஜ் ரைஸ் தான் சாப்பிட்டோம். எங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு தான் மஷ்ரூம் பிரியாணி. நாங்கள் 3 பேர் வந்துட்டு வெஜ் ரைஸு. வெஜ் ரைஸ் வந்து சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. ஒன்றுமே அந்த உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. சிம்பிளாக இருக்குது, பட் வெரி டேஸ்டி. ஸோ இந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு மீல்ஸும் சைட் டிஷ்ஷஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுதான் இந்த காளான் பிரியாணி எங்கள் ஃப்ரெண்டுக்கு. ஸோ காளான் பிரியாணி ரைத்தா வித் ஒன் கிரேவி அவருக்கு. எங்களுக்கு வந்துட்டு கூட்டு, பொரியல், அப்பளம், ரசம், மோர், பாயசம், ஸோ ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு இவரை விட எங்களுக்கு தான் நிறைய. எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். It is unlimited தான் மீல்ஸு. ஸோ இவர் வந்து இது சாப்பிட்றாரு. எங்களுக்கு இது இப்போ அவங்கவுங்க விருப்பம் தான். அதில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. So we are enjoy the food with chat. So போனது வந்ததெல்லாம் பேசிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். இங்கே வந்துட்டு ஹைலைட் என்னென்னா அந்த பருப்பு பொடி நெய் தான். பருப்பு பொடி, நெய், அப்பளம், ஒரு கூட்டு வச்சாங்க. அந்த கூட்டு வந்துட்டு இன்னைக்கு கூட எங்களை வந்து நாக்கில் தாளம் போடுன்னு சொல்ல வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. இவரோட சாப்பாடு வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் கேமரா விட்டது பாருங்க. நான் மொழி பொடி போட்டுருக்குறேன் பாருங்கள். என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். ரசம், சாம்பார், தயிர், கூட்டு, என்ன இது ஒரு பொரியல், பாயசம், அதுக்கப்புறம் இன்னொரு மோர் குழம்பு, அதுக்கப்புறம் பருப்பு பொடி. இது பாருங்கள், இது காரக்குழம்பு, இது அப்பளம். ஸோ இத்தனை ஐட்டம் வச்சுட்டு அன்லிமிட்டெட் மீல்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் வயிறு இருக்கணும். நாங்கள்லாம் எங்களாலலாம் அவ்வளோ சாப்பிட முடியல. நிறைய பேர் வந்துட்டு விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு இந்த பொடி ரொம்ப பிடிச்சது. பருப்பு பொடி வித் நெய் வித் அந்த அவியல் மாதிரி கூட்டு மாதிரி ஒன்று இருந்தாங்க. மூணு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அடுத்த வாட்டி போனாலும் இந்த ஹோட்டலுக்கு தான் போவோம். இந்த ரொம்ப நல்லாயிருக்கு. நட்சத்திரான்ற ஹோட்டல் வந்துட்டு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வெரி ரீசனபிள் ப்ளஸ் வந்து வெரி டேஸ்டி ஃபுட்டு. இதுக்காக வந்துட்டு மக்கள் எல்லாரும் நீங்கள் போனீங்கன்னா கூட இந்த நட்சத்திரா கேளுங்க. நட்சத்திரா வந்து பழனியில் ரொம்ப நல்லாயிருக்கும். பழனிக்கும் அதுக்கும் ஒரு ஜஸ்ட் 1.5-2 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும் இங்கே. அது பழனி தான். நான் வந்து கோயிலேருந்து திரும்பி நாங்கள் ரிட்டர்ன் வந்து போகிறப்ப பார்க்குற இயற்கை காட்சிகள் தான் லெஃப்ட் அண்ட் ரைட்டில். So Salem to sorry Palani to Salem on the way நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு ஒரு இடத்தையும் நாங்கள் பார்க்குறப்போ, இந்த இயற்கையான காட்சியை பார்க்குறப்போ, எவ்வளோ விவசாயிகள் எவ்வளோ சந்தோஷமாக இந்த வயல்வெளியில் வேலை செஞ்சு விளைச்சல் தர வச்சு நாட்டு மக்களுக்காக கொடுக்குறாங்கன்றப்போ இது பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம். நம்மளும் இந்த மாதிரி மலைப்பாங்கான பிரதேசத்தில் இல்லையே, இந்த பச்சை பசேல் என்ற வில்லேஜ் எல்லாம் பார்க்கக்கூடிய தருணங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கலையன்றப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரெண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே ரெட் சாயில், சிகப்பு மண் தான் இருந்தது. இதில் வந்து மானாவாரி மழை பெஞ்சாலும் பெய்யலைனாலும் இங்கே வந்துட்டு விளைச்சல் அமோகமாக இருக்கும். பார்க்குறீங்களா, ரெட் சாயில் வந்துட்டு ரெட் சாயிலில் வந்து நிறைய என்ன சொல்லுவாங்க, உற்பத்திகள் நிறைய பண்ண முடியும். உங்களுக்கு வந்து விளைச்சல் அமோகமாக இருக்கும். அதுதான் எக்ஸாக்டாக சொல்லணும்னா. பாருங்க பாருங்க, மரங்கள் எல்லாம் வந்து இப்போ சீசன் இல்லை போல இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாக மாம்பழமும் கொய்யா மரமும் சப்போட்டாவும் சைட் பை சைடு வந்து பார்த்துட்டே இருக்கிறப்போ நம்ம இறங்கிடலாமா, இங்கே தங்கிடலாமான்னு கூட தோணுச்சு அந்த அளவுக்கு. So we are come to some out to Salem to Selvi mess. Selvi mess வந்து செம ஃபேமஸ் சேலமில். இங்கே எல்லா விதமான ஐட்டம்ஸும் கிடைக்கும். நான்வெஜ் இருக்குது, பியூர்லி நான்வெஜ் இல்லை, நான்வெஜ் எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. மெனி மோர் ஐட்டம்ஸ். உங்களுக்கு என்ன வேணுமோ அது நீங்கள் சாப்பிட்லாம். அது உள்ளே போனவொடனே தான் பார்த்தேன் இது ஹோட்டலா இல்லை தியேட்டரான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு க்ரௌடு. மக்கள்கிட்ட எப்படி இவ்வளோலாம் பணம் இருக்குன்றதெல்லாம் தெரியல. பட் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். திருமண கோலத்தில் திருமணத்தில் இருப்பாங்க பாருங்கள் ஹாலு. அந்த அளவுக்கு ஆளுங்கள் வந்து நிறைய பேர் மக்கள் வந்து ஃபேமிலியோடு உக்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க. The best hotel in Salem is Selvi mess. So இந்த இடத்துல போயிட்டு நாங்கள் நிறைய என்ஜாய் பண்ணோம். என்ன பண்ணோம்னா parotta, chicken gravy, chilli chicken, அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் 65, திருப்பி இன்னொரு chicken gravy plus one mutton biryani, one chicken biryani எல்லாமே ஷேரிங்கில் தான் இது நடந்துச்சு. ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் அதுதான் கொஞ்சம் கஷ்டம். அந்த பேரர் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கே கொஞ்சம் லேட்டு. அதுக்கப்புறம் அவங்க சர்வ் பண்ணது கொஞ்சம் லேட். காரணம் என்னென்னா நிறைய க்ரௌடு. எதுவுமே வந்துட்டு இது இது குறைச்சலாக இருக்குது, அது குறைச்சலாலாம் இல்லை. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்து மெதுவாகவே சாப்பிட்ருக்கலாம். எங்களுக்கு வந்து நைட் லேட் ஆகிடுச்சு. பெங்களூர் போய் சேரத்துக்கே 1:30 2 மணி ஆகிடுன்றதுக்காக வந்து லிமிட்டடாக நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அந்த வேலை பசி எடுத்தால் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் வாங்கி வச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் சாப்பிட்ட சீரக சம்பா பிரியாணி, ஒரு மட்டன், ஒரு சிக்கன், ஆளுக்கு ஒரு ஒரு பரோட்டா ப்ளஸ் ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் வந்துட்டு ஒரு சிக்கன் கிரேவி, அந்த சப்பாத்திக்கு அந்த பரோட்டாக்கு உண்டான கிரேவி ஒன்று, திருப்பி இன்னொரு கிரேவி ஒன்று. இது பாருங்கள், 2 கிரேவி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சுக்கா ஒன்று வாங்கினாங்க. ஒரு வெஜ் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, சாரி மட்டன் பிரியாணி கிடையாது, ஒரு வெஜ்ஜு ஒரு சிக்கன், இது எல்லாமே ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டோம். கடைசியில் இலையை விட்டுட்டு வர்றதுக்கே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. சென்னையில் வந்து இந்த மாதிரி ஹோட்டலெல்லாம் நான் பார்த்தது கிடையாது, சாப்பிட்டது கிடையாது. ஆனால் இந்த சேலம் ஒரு வழி பண்ணிச்சு இங்கே எல்லாரையுமே. மறக்க முடியாது செல்வி மெஸ்ஸு லைஃப்பில். எப்படி கொடைக்கானல் மறக்க முடியாதோ செல்வி மெஸ்ஸை மறக்கவே முடியாது. அடுத்த வாட்டி போனால் கூட செல்விக்கு தான் போகணுன்றதுக்காக ஒரு எய்ம் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ செல்வி பார்க்கலான்ற ஒரு சந்தோஷத்துலேயே நாங்கள் இந்த பயணத்தை முடிவு செஞ்சுக்கலான்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். மக்களாகிய நீங்கள் இந்த SHORT'S 2DAYவை விரும்புங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது போல் நல்ல நல்ல வீடியோக்கள் மூலயமா நான் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, ஒரு ஆள் முட்டையை மறைச்சு வச்சுட்டான் பாருங்களேன். நான் கேட்டால் கொடுக்க மாட்டேன், முட்டை இல்லைன்னு சொன்னான். இப்போ பிரியாணிக்குள்ளே முட்டை மறைச்சி வச்சுருக்கான் பாருங்க. இந்த சிக்கன் வந்துட்டு சாப்பிடாம வச்சுட்டு வச்சுட்டு காட்டுறான், வேணுமா வேணுமான்னு சொல்லிட்டு. இந்த எதிர்க்க இருக்கிற 2 பேரும் பாருங்க எப்படி இருக்கானுங்க பாருங்க. So nice. அந்த ரைத்தா கூட வந்து கேட்குற அளவுக்கு வச்சுட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கூட முகம் சுளிப்பே இல்லை. பேரராச்சும் சரி, அந்த சாப்பாடாச்சும் சரி, சுவையான நல்ல நல்ல செஃப்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி செஃப்ஸ் இருந்தாக்கா எவ்வளோ நாளும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான காசெல்லாம் சம்பாதிக்கணும். சம்பாதிச்சா தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ணுவோம். மக்களாகிய உங்களுக்கு திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, வருஷத்துலேயோ 2 வருஷத்தில் ஒரு வாட்டியோ ஃபேமிலியோடு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஒரு ஒரு நிமிடமும் நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணியிருக்கலாம். நன்றி, வணக்கம்.